அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம். அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் ஒன்றிய செயலாளர் சவுந்தர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் ராணிப்பேட்டையில் கழக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தியிருக்கும் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் பொதுக்கூட்டத்திற்கு அதிக தொண்டர்களை அழைத்து செல்வது, மார்ச் ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், ஒன்றிய அவைத்தலைவர் சக்கரவர்த்தி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, ஒன்றிய பொருளாளர் பாலன், ஒன்றிய துணை செயலாளர் பூசணம் கண்ணையப்பன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பிரசாந்த், கருணாநிதி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
யாவா வேல் அவர்கள் அவர்களோடு கூப்பிட்டு நகர செயலாளர்கள் அவர்கள் மீது புகார்கள், அந்த ஒன்றியத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை ஆய்வு செய்து ஒவ்வொருவராக சொல்லி வந்தார்கள். நம்முடைய சின்னவர் அவர்கள் நம்முடைய அரக்கோணம் இங்கே இருக்கிறார்கள், வந்து கூட வந்திருக்கின்ற ஒன்றிய குழு தலைவர் வந்தார்கள், கூட மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரும் கூட அங்கே உள்ள வந்தாங்க. நான் அவரிடத்திலே சொல்கின்ற பொழுது, அண்ணா, கடந்த முறை நம்முடைய இரவுல போனாலும் லைட்டு கிடையாது. கடைசி நேரத்தில் நம்முடைய கட்சிக்காரர்களை தொடர்பு இல்லாமல் போயிட்டாங்க. அதனால்தான் மூவாயிரம் வாக்குகள் அந்த குருவாய்ப்பேட்டையில அதிகம். இதில் என்ன தவறு இருக்கிறது? கேள்வி கேட்டது நம்ம உதயான இவ்வளவு கிராமம் இருக்கு. அவர் கேட்டது குருவாய்ப்பேட்டை கேட்டார். எதுக்காக கேட்டார்னா பெரிய ஊராட்சி, ஏறக்குறைய பதினைந்து ஆயிரம் வாக்கு, பதினைந்தாயிரம் பதினைந்து பதினஞ்சு ஆயிரம் வாக்கு மக்கள் தொகை வந்து பத்தாயிரம் நடக்கக்கூடாது. அந்த குறைகளை தீர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். அங்கு என்ன குறைகள் என்பதை எங்களுக்கும் உங்களுடைய மாவட்ட அமைச்சர்களுக்கும் அவ்வப்போது தெரிவிக்க வேண்டும் என்ற கருத்தினை வழங்கியிருக்கிறார்கள். இதுல வந்து வேற ஒண்ணுமே நம்ம வந்து யாரை பத்தியும் நம்ம குறை சொல்லல, நம்மளை பத்தியும் அவங்க குறை சொல்லல. இந்த மூவாயிரம் வாக்குகள் ஏன்னா லப்ப அரக்கோணம் தொகுதி அதிகம் முன்னாள் எம்எல்ஏ கூட இருந்தாரு. அவரு சொன்ன பிறகு மாவட்ட செயலாளரும் ஆமா அந்த ஊர் பெரிய ஊர், அங்க வந்து அது மட்டும் சொல்ல நான் மீண்டும் அவர்கிட்ட பதிவு பண்ணேன். ஏற்கனவே இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் அந்த ரவி அவர்கள் அங்கே பணம் நம்ம பட்டுவாடா கொடுக்கல, ஏதோ செய்யலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மூன்று முறை பட்டுவாடா பண்ணாரு. அதுக்காக அந்த மூவாயிரம் வாக்கு அங்க அதிகமாச்சு. அந்த அந்த நிலைமையும் நான் அவர்களுக்கு சொன்னேன். இதுதான் நடந்தது.